Sixth social science book first lesson பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. பேரண்டம் உருவாக காரணமான நிகழ்வு பெருவெடிப்பு. பேரண்டம் உருவாக காரணமான நிகழ்வு பெருவெடிப்பு. இரு வான் பொருட்களுக்கு இடையிலான தொலைவை அளக்க உதவும் அளவு ஒளியாண்டு ஆகும். இரு வான் பொருட்களுக்கு இடையிலான தொலைவை அளக்க உதவும் அளவு ஒளியாண்டு ஆகும். சூரிய குடும்பத்தின் மையம் சூரியன். சூரிய குடும்பத்தின் மையம் சூரியன். கோள் என்ற வார்த்தையின் பொருள் சுற்றி வருபவர். கோள் என்ற வார்த்தையின் பொருள் சுற்றி வருபவர். அதிக துணைக்கோள்களை கொண்ட கோள் வியாழன். அதிக துணைக்கோள்களை கொண்ட கோள் வியாழன். நிலவிற்கு அனுப்பப்பட்ட முதல் இந்திய விண்கலம் சந்திராயன் ஒன். நிலவிற்கு அனுப்பப்பட்ட முதல் இந்திய விண்கலம் சந்திராயன் ஒன். புவியின் சாய்வு கோணம் இருபத்தி மூணு இருபத்தி மூன்று டிகிரி. புவியின் சாய்வு கோணம் இருபத்தி மூன்று டிகிரி. நிலநடுக்கோடு சூரியனை நேராக சந்திக்கும் நாட்கள் மார்ச் இருபத்தொன்று மற்றும் செப்டம்பர் இருபத்தி மூணு. நிலநடுக்கோடு சூரியனை நேராக சந்திக்கும் நாட்கள் மார்ச் இருபத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் இருபத்தி மூணு. சூரிய அண்மை நிகழ்வின் போது புவி சூரியனுக்கு மிக அருகில் காணப்படும். சூரிய அண்மை நிகழ்வின் போது சூ புவி சூரியனுக்கு மிக அருகில் காணப்படும். புவியின் மேற்பரப்பின் மீது ஒளிப்படும் பகுதியையும் ஒளிப்படாத பகுதியையும் பிரிக்கும் கோட்டிற்கு ஒளிர்வு வட்டம் என்று பெயர். புவியின் மேற்பரப்பின் மீது ஒளிப்படும் பகுதியையும் ஒளிப்படாத பகுதியையும் பிரிக்கும் கோட்டிற்கு ஒளிர்வு வட்டம் என்று பெயர். சரியான விடையை தேர்ந்தெடு. புவி தன் அச்சில் சுழல்வதை இவ்வாறு அழைக்கிறோம். சுழல்தல். புவி தன் அச்சில் சுழல்வதை இவ்வாறு அழைக்கிறோம். சுழல்தல். மகர ரேகையில் க சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழும் நாள் டிசம்பர் இருபத்தி ரெண்டு. மகர ரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழும் நாள் டிசம்பர் இருபத்தி ரெண்டு. சூரிய குடும்பம் அடங்கியுள்ள விண்மீன் திரள் மண்டலம் பால்வெளி. சூரிய குடும்பம் அடங்கியுள்ள விண்வெளி திரள் மண்டலம் பால்வெளி. மனிதன் தன் காலடியை பதித்துள்ள ஒரே விண் விண்பொருள் சந்திரன். மனிதன் தன் காலடியை பதித்துள்ள ஒரே விண்பொருள் சந்திரன். எந்த கோளால் தண்ணீரில் மிதக்க இயலும்? சனி. எந்த கோளால் தண்ணீரில் மிதக்க இயலும்? சனி. பொருந்தாததை வட்டமிடுக. வெள்ளி, வியாழன், நெப்டியூன், சனி. இதில் பொருந்தாது எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. சீரியஸ், ஆன்டிரோமெடா, பால்வெளி, மெக மெகலேனிக் கிளவுட். சீரியஸ் அப்படிங்கிறது தான் கரெக்டான answer. Pluto, Eris, Ceres, Io. Io. Pluto, Eris, Ceres, Io. Answer பார்த்தீங்கன்னா அயோ. வால் விண்மீன், சிறுகோள், விண்வீல்கள், குருளைக்கோள்கள். விண்வீல்கள் அப்படிங்கிறது தான் இதில் கரெக்டான ஆன்சர். தரை ஊர்தி சுற்றுக்கலம், வானூர்தி விண்கலம். தரை ஊர்தி சுற்றுக்கலம், வானூர்தி விண்கலம். வானூர்தி அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்தது பொறுத்துக. வெப்பமான கோள்னா வெள்ளி, வளையும் கோள்னா சனி, செந்நிற கோள்னா செவ்வாய், உருளும் கோள்னா யுரேனஸ், குளிர்ந்த கோள் அப்படின்னா நெப்டியூன். கூற்று அடுத்தது வெள்ளிக்கோள் கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றுகிறது. ஜூன் இருபத்தி ஒன்றாம் நாளன்று கடகரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழும். செவ்வாய் கோளுக்கு வளையங்கள் உண்டு. மேற்கூறிய கூற்றுகளில் சரியானவற்றை கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை பயன்படுத்தி கண்டறிக. விடை வந்து ஆனா ஒன்று மற்றும் ரெண்டு மட்டும்தான் சரி.
வெள்ளிக்கோள் கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றுகிறது, கரெக்டு. ஜூன் இருபத்தி ஒன்றாம் நாளன்று கடகரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழும் அப்படிங்கிறதும் கரெக்டு. கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுக்களை ஆராய்க. புவி நீர்க்கோளம் என அழைக்கப்படுகிறது. புவி தன் அச்சில் சுழல்வதால் பருவ காலங்கள் ஏற்படுகின்றன. கூற்று சரி, கூற்று இரண்டு தவறு. புவி நீர்க்கோளம் என அழைக்கப்படுகிறதுங்கிறது தான் கரெக்டு. புவி தன் அச்சில் சுழல்வதால் பருவ காலங்கள் ஏற்படுகின்றன அப்படிங்கிறது தவறானது. விண்மீன்களின் தொகுப்பு விண்மீன் திரள். சூரிய குடும்பத்திற்கு அருகில் உள்ள விண்மீன் திரள் மண்டலம் பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம். பிரகாசமான கோள் எதுனா வெள்ளி. உயிரினங்களை உள்ளடக்கிய கோளம் உயிர்கோளம். முந்நூற்றறுபத்தாறு நாட்களை உடைய ஆண்டு லீப் ஆண்டு.